வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் Singer ஷோல Vijay நட்சத்திரங்களோட சேர்ந்து மெகா சங்கமம்னு Vijay ஸ்டார் உற்சவம் ரவுண்ட் நடக்குது. இதுல நம்ம super singer Juniors போட்டியாளர்கள் எல்லாரும் பாடும்போது Vijay ஸ்டார்ஸ் எல்லாம் அந்த பாடலுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. இதுல இந்த சூப்பர் Singer ஷோலேயே திறமையான போட்டியாளராக இருக்க Senmayi அவர்கள் AR ரஹ்மானுடைய ஒரு அசத்தலான பாடலை எடுத்து செம்மையா பாடி அசத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஜூனியர் ஷோல நம்ம super singer Juniors போட்டியாளர்கள் மற்றும் Vijay ஸ்டார்ஸோட மெகா சங்கமம் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள்லாம் பாடும்போது அதற்கு Vijay நட்சத்திரங்கள் டான்ஸ் ஆடுறதை பார்க்கும்போது ஒரு திருவிழா கொண்டாட்டம் மாதிரி இருக்கு. நம்ம சூப்பர் Singer ஷோலேயே ரொம்பவும் பிரபலமானவர் யாருன்னு பார்த்தா அது நம்ம kappis என்ற Gaana Poovaiyar. இதுல இப்ப இருக்க போட்டியாளர்கள்ல ஒரு திறமையான போட்டியாளர் தான் Senmayi அவர்கள். அவங்க AR Rahman இசையில வந்த ஸ்நேகிதனே ஸ்நேகிதனே என்ற மெலடி பாடலை எடுத்து செம்மையா பாடி அசத்திருக்காங்க. இதற்கு சின்ன திரையில இருந்த சஞ்சீவ் மற்றும் ஆலய மானச அவர்கள் ரொம்பவே சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருக்காங்க. இந்த பாடலை நம்ம Senmayi அவர்கள் பாடி முடிச்சவொடனே அங்க இருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. இதுல Shankar mahadevan அவர்கள் பேசும்போது ஒரு ஃபிளாஸ்மே இல்லாம இந்த பாடலை நீ ரொம்பவே சூப்பரா பாடியிருந்த அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு பேசிய Chithra அவர்கள் இந்த பாடல் கேட்கவே ரொம்பவே இனிமையா இருந்தது, நீ போக போக ரொம்பவே நல்லா பாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. இந்த சூப்பர் Singer ஷோல கனடாலேருந்து வந்து இசையில ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிற நம்ம Senmayi பத்தியும் மேலும் அவங்க இந்த மெகா சங்கமம் ரவுண்ட்ல கொடுத்த அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.